To Aditya channel. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேமல் வராமல் தடுக்க வேண்டுமா, இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்களோட சேனலுக்குள்ளே பாருங்கள். எந்த நோயும் குணப்படுத்த முடியாத ஒன்றல்ல, ஆனால் அதன் வீரியத்திற்கு ஏற்ப குணமாகும். காலம் மாறுபடும், அவ்வாறு தேமலும் குணப்படுத்தக்கூடிய தோல் நோயாகும். தடுக்கும் வழிகள்: தோலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தலைமுடியை சரியான ஷாம்பு பயன்படுத்தி கழுவ வேண்டும். முகத்தை சவரம் செய்யும் முன் சுத்தமான கத்தி பிளேடு பயன்படுத்த வேண்டும். அதிகப்படியாக வியர்வையை தவிர்க்க வேண்டும். இறுக்கமான துணிகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். சூடான சூழலை தவிர்க்கவும். மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். தேமல் ஏற்பட்டால் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டும். சிலருக்கு சோப்பு, பவுடர் போன்ற பொருட்களால் ஏற்படும் அலர்ஜியால் தேமல் வரும். அப்படி அலர்ஜி வரும் பொருட்களை பயன்படுத்தாமல் விட்டுவிட்டாலே தேமல் மறையும். சிகிச்சை: மருத்துவர் தேமலை போக்க பரிந்துரைக்கும் களிம்புகள், பவுடர்கள், சோப்புகள், மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளலாம். தினமும் இருவேளை கடலை மாவு அல்லது பச்சை பயிறு மாவு கொண்டு குளிப்பது நல்லது. துளசி இலைகளை நன்றாக அரைத்து தேமல் உள்ள இடத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவ வேண்டும். வேப்பிலையை நன்றாக அரைத்து பேஸ்ட் செய்து சருமத்தில் தடவி வந்தால் தேமல் மறையும் வாய்ப்பு அதிகரிக்கும். மஞ்சளை தயிரில் கலந்து அந்த இடத்தில் தடவி உலர வைத்து கழுவினால் தேமல் மறையும். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.